அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க அரசிடம் கோரிக்கை. அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதாக வாக்களித்த அனுர அரசாங்கம் அதனை உடனடியாக நிறைவேற்ற வேண்டுமென முன்னாள் மேல் மாகாண ஆளுநர் அசாத் சாலி தெரிவித்தார். தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு கூறினார். அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கொண்டார். இதனை கொண்டு அரச ஊழியர்களுக்கான சம்பளத்தை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை அனுர அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டுமெனவும் அசாத் சாலி கேட்டுக் கொண்டுள்ளார். சிக்கப்போகும் அரசியல் தலைகள். சர்ச்சைக்குரிய மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் தொடர்பிலான அறிக்கையை இன்று மாலை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதாகவும் அது தொடர்பிலான விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார். வடக்கில் மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் பெற்றுக்கொண்ட அமைச்சர்கள் யார் யார் என்பது பற்றி மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் மக்கள் பிரதிநிதிகள் பலருக்கு சட்டவிரோத மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சாணக்கியனிடம் இருக்கும் ஈஸ்டர் குண்டுவெடிப்பு சாட்சியங்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான தகவல்கள் தன்னிடம் உள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு கூறினார். அத்தோடு சந்தர்ப்பம் கிடைத்தால் அதற்கான ஆதாரங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய குழுக்களை தொடர்புபடுத்தி தர முடியும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்ச்சைக்குரிய ரில்வின் சில்வாவின் கருத்து. மாகாண சபை முறைமையை நீக்குவது தொடர்பில் எந்தவொரு தீர்மானத்தையும் தற்போது வரை அரசாங்கம் எடுக்கவில்லை என சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். மாகாண சபை முறை நீக்கப்பட உள்ளதாக ஜேவிபியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா கூறியுள்ள கருத்து தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் கேட்டபோதே சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க மேற்கண்டவாறு கூறினார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, புதிய அரசியலமைப்பு 3 வருடங்களின் பின்னரே கொண்டுவரப்படும். அதிகார பகிர்வு தொடர்பில் கலந்துரையாட போதுமான கால அவகாசம் உள்ளது. புதிய அரசியலமைப்பின் மாகாண சபை முறை தொடர்ந்தால் தற்போதிருக்கும் அதிகாரங்களுக்கு அப்பாலான அதிகார பகிர்வு இருக்காது என்றும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. சமூக செயற்பாட்டாளர் கேளும் ஜெயசுமன பிணையில் விடுவிப்பு. முகநூலூடாக வடக்கில் மாவீரர் வைபவங்கள் நடப்பதாக பொய்யான தகவலை பரப்பிய சம்பவம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சமூக ஆர்வலர் களும் ஜெயசுமனவை விடுதலை செய்யுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான முறைப்பாடு கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது.
குற்றப்புலனாய்வு திணைக்களம் சார்பில் முன்னிலையான அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்ததுடன் பிரான்சில் உள்ள பெண் ஒருவரின் முகநூல் பக்கத்தில் வெளியிடப்பட்ட விடுதலை புலிகளின் தடை செய்யப்பட்ட சின்னங்கள் அடங்கிய புகைப்படத்தை சந்தேக நபர் தரவிறக்கம் செய்து மீள்பதிவு செய்துள்ளார். கல்வி அமைச்சின் முன்பான போராட்டத்தை அரசாங்கம் அடக்கவில்லை. கல்வி அமைச்சின் முன்பாக கடந்த 2ஆம் திகதி இடம்பெற்ற போராட்டத்தை அரசாங்கம் அடக்கவில்லை என பிரதமரும் கல்வி உயர்கல்வி கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் நேற்றைய அமர்வின் போதே இதனை கூறினார். மேலும் கல்வி அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களின் ஒரு மாதத்துக்கு முன்னர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டேன். கல்வி பிரதி அமைச்சருடன் அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களின் பிரதிநிதிகள் 2 முறை பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பாதிக்கப்பட்டுள்ள தரப்பினருக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுக்க தலையிடுவோம் என்று உத்தரவாதம் அளித்தோம். இதற்கமைவாகவே அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பித்தேன். கல்வி அமைச்சின் முன்பாக இடம்பெற்ற போராட்டத்தை அரசாங்கம் அடக்கவில்லை. அங்கு ஏற்பட்ட அமைதியின்மையை கட்டுப்படுத்தவே போலீசார் தலையிட்டனர் என்று அவர் கூறியுள்ளார்.